பாலஸ்தீனில் பார்த்தீங்கன்னா இன்றளவும் தாக்குதல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மக்களுடைய கதறலும் கண்ணீரும் ரொம்ப பெரும் அளவில் அங்கே வெள்ளமாக பெருகிட்டு இருக்கு. அதாவது எந்த ஒரு ஊடகமுமே இதை வந்து வெளிப்படையாக காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பாதிப்பாக இருக்குது. உலக நாடெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே உள்ள என்ன என்ன பசி, கொடுமை, மருத்துவ உதவி இல்லாமல் அங்கே உள்ள ஒவ்வொரு வேதனையும் அஹ், தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. நம்மளால் பார்க்கும்போது நம்மளாலேயே தாங்க முடியல. அந்த அளவுக்கு வேதனையில் இருக்காங்க. அஹ் சொந்தங்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், குழந்தைகளை இழந்து அன்றாட சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. அஹ் நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து அங்கே ஃபண்டு கொடுக்குறாங்க. அதாவது இங்கே திருச்சி, அஹ் அம்மாப்பட்டினம், தொண்டி இங்கேருந்துலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. கோபாலப்பட்டினம் ஃபண்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களால் முடிந்த அளவு ஃபண்டை வந்து காசாவுக்கு அனுப்பி வைங்க. ஏன்டா அந்த ஒருவேளை பசி அடங்கினாலும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வாழ தகுதியற்ற இடமா மாறிக்கிட்டு இருக்கு. அஹ் உலக அளவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஊடகமுமே இதை வந்து வெளிப்படுத்தாமல் இருக்காங்க. முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. முடிந்த அளவு அவங்களுக்கு, அங்கே உள்ள மக்களுக்கு துவா செய்யுங்க.